Good morning students. சரி, எல்லாரும் ஒரு கேம் விளையாட போகிறீங்க. என்ன கேம்னா, உங்கள் முன்னாடி நம்பர் எழுதியிருக்கேன்ல, அந்த நம்பரில் உங்கள் முன்னாடி கல் வச்சுருக்கேனா, அந்த கல்லை எடுத்து அந்த நம்பர் மேலே அடுக்க போகிறீங்க.
அடுக்கு.
யார் ஃபஸ்ட்டு அடுக்குறீங்களோ அவங்க தான் வின்னர். அடுக்கலாமா? Okay, start. வேக வேகமாக வைங்க. சூப்பர், வே வேகமா. யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ம் வேகமா, ஃபாஸ்ட்டாக யோகா, ஃபாஸ்ட்டாக செய்யே. பாலாஜி வேமா செய்யே.
பாலாஜி ஒன்னு ஃபர்ஸ்ட் அடுக்கிறியா?
ம் அருண் வேமா வேமா. தேவஸ்ரீ வேமா அடுக்கு.
சவசிரி.
பாலாஜி முன்னாடி கொஞ்சம் தள்ளிக்க, ஆரோனோட இதில் இடிச்சிடாத. ம் பாலாஜி ஒன்று முடிச்சிட்டான். வே வேமா ரெண்டு. ஆரோன் ரெண்டு முடிச்சிட்டான். கவிஸ்ரீ வேமா அடுக்கு. டெம்பிள் அழகாக அடுக்கிக்கிட்டு இருக்க. சூப்பர், வேகமாக அடுக்கு. கேப் இல்லாமல் அடுக்கணும், கேப் இல்லாமல் அடுக்கணும் பாலாஜி. சாக் பீஸ் தெரியாத அளவுக்கு நல்லா வரிசையாக வைக்கணும். ஆரோன் சூப்பர், கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. பாலாஜி இன்னும் ரெண்டில் நிறைய கல் அடுக்கு. தேவஸ்ரீ வே வேகமாக அடுக்கு. சூப்பர். ஆரோன் ஃபஸ்ட்டு, ஆரோனு கிளாப் பண்ணுங்க. சூப்பர். ஆரோன் ஃபஸ்ட்டு அடிக்கிட்டான். ஆ, ப்ராப்பராக உட்காந்துக்கோங்க. ஆ, பாலா பாலாஜி செகண்டு. சூப்பர், கிளாப் பண்ணுங்க. ம் யோகலட்சுமி இன்னும் கேப் தெரியாமல் ஒன்றில் கல் வைங்க. வேகமாக வை, நீ தான் ஜெயிக்க போகிற. Third temple third super. Ah fourth Yogalakshmi super. Kavisri வேகமா.
பாப்பி என்னால கீழே விட்டு வைக்கல.
கோட் பேக் கத்து போட.
தேவஸ்ரீ வேமா ஃபாஸ்டா. ஆ, கவிஸ்ரீ கம்ப்ளீட் பண்ணிட்டா. சூப்பர்.
இன்னும் கீழே.
தேவஸ்ரீ வேமா. எல்லாரும் முடிச்சிட்டீங்க.
மேம், நான் புடிச்சேன் மேம். மேம், நானும் முடிச்சேன். நானும் முடிச்சிட்டேன் மேம். நானும் எனக்கு.
ம் சூப்பர். தேவஸ்ரீ ரெண்டு கம்ப்ளீட் பண்ணிட்டா. சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் சூப்பராக செஞ்சீங்க. கிளாப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் யார் ஃபர்ஸ்ட் எடுக்குனா? யார் ஃபர்ஸ்ட் எடுக்குனா? Aaron. Super, very good Aaron.